ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்க என்னோட வாழ்த்துக்கள். என்னோட முதல் வீடியோவுக்கு வந்து நீங்கள் கொடுத்த பெரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்னும் நிறையா இது மாதிரி வீடியோக்கள், அதாவது இந்த பாட்காஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கதைகள் சொல்ல வந்து நான் வந்து ஆயத்தப்பட்டிருக்கிறேன். நான் இது மாதிரி நிறையா கதைகளை வந்து சொல்கிறதுக்கு வந்து நிறையா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு கிடைத்த ஃபீட்பேக் படி பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து நீங்கள் வந்து அப்படியே ரீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, என்னால் ரீட் பண்ண தான் முடியும். Because எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ரீட் பண்ணுறதுக்கு டைம் இருக்கான்னு தெரில. ஸோ நான் ரீட் பண்ணுறேன், நீங்கள் கேளுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். உங்களால் ரீட் பண்ணுறதுக்கான டைம் ஒதுக்க முடியாது. ஸோ நான் பேசுகிறப்ப வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து இருக்கும், அதை வந்து அந்த ஸ்டோரியை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் ரீட் பண்ணுறதை விட நான் சொல்கிறத கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் ரீட் பண்ணுறேன். ஸோ என்னோடய ஸ்டோரிஸ் எல்லாமே இப்படி தான் இருக்க போகுது. அண்டு நிறைய கண்டென்ட் போட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நீங்களும் உங்கள் கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள், உங்களுக்கு என்னென்ன கண்டென்ட் பற்றி போடணும்னு சொல்லுங்கள், நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி கண்டிப்பாக போடுறேன். சரி வாங்க, நம்ம இன்னைக்கு கதைக்கு போகலாம். என்னோட ரெண்டாவது கதை பார்த்தீங்கன்னா, பிறர் மனம் புண்படும்படி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வச்சு தான் ஒரு சின்ன கதை. இது வந்து முன்னாடி நடந்த கதை. இது வந்து விஜயபுரி என்ற நாட்டை விஜயவர்மன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவருடைய அரசவையில் மகிபாலன் என்ற அமைச்சர் இருந்தார். நகைச்சுவை உணர்வும் புத்தி கூர்மையும் நிறைந்த அவர் சமயத்துக்கு ஏற்றபடி பேசும் ஆற்றலும் பெற்றிருந்தார். ஆனால் அவர் தோற்றத்தில் மிகவும் குள்ளமாக இருந்தார். ஒரு சமயம் மன்னன் விஜயவர்மன் அவரை பக்கத்து நாட்டிற்கு தூதராக அனுப்பினார். அந்த நாட்டு அரசன் பிறர் மனம் புண்படும்படி பேசுவதில் விருப்பம் உடையவனாக இருந்தான். அதில் அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி. தூதுவராக வந்த அமைச்சர் மகிபாலன் குள்ளனாக இருப்பதை பார்த்த அவனுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. உடனே அவன் அமைச்சரை பார்த்து, தூதுவனாக அனுப்ப உன்னை விட சிறந்த ஆள் கிடைக்கவில்லையா? இவ்வளவு குள்ளமாக இருக்கும் உன்னை போய் தூதராக அனுப்பியிருக்கிறாரே உங்கள் மன்னர் என்று கேள்வியாக கேட்டான். இந்த பேச்சை கேட்ட அமைச்சர் மகிபாலனுக்கு கோபம் தலைக்கேறியது. தான் இருக்கும் சூழ்நிலையை அறிந்து கோபத்தை அடக்கி கொண்டார். உடனே அவர் அரசரை பார்த்து, அரசே, எங்கள் நாட்டில் பெருமிதமான தோற்றமுடையவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவர்கள் உருவத்தை பார்த்தால் அனைவரும் ஆச்சரியப்பட்டு போவார்கள். அவர்கள் எழுந்தால் அவர்களின் தலை சூரியனை மறைக்கும். ஒரு அடி வைத்தால் 1 கிலோமீட்டர் தூரம் போவார்கள் என்றார். இதை கேட்ட அந்த அரசன், அப்படிப்பட்டவர்கள் உங்கள் நாட்டில் இருந்தால் உன்னை போன்ற ஒரு குள்ளனை ஏன் தூதுவனாக இங்கு அனுப்பி வைத்தார்கள் என்று கேட்டான். இதனால் அமைச்சர் பெரிதும் மனவேதனை அடைந்தார். உடனே அவர், அரசே, எங்கள் நாட்டிற்கு ஒரு வழக்கம் உண்டு. அந்த வழக்கத்திற்கு ஏற்ப என்னை இங்கே தூதுவனாக அனுப்பி உள்ளார்கள் என்றார்.
உங்கள் நாட்டு வழக்கம்தான் என்ன என்று குத்தலாக கேட்டான் அரசன். உடனே அமைச்சர் பின்வருமாறு பதிலளித்தார். அரசே, ஒவ்வொரு நாட்டின் இயல்புகளுக்கு ஏற்றபடியே தூதுவர்களை அனுப்புவது எங்கள் மன்னரின் வழக்கம். அறிவு உள்ள அரசர் ஆளும் நாட்டிற்கு அறிவு உள்ள தூதர்களை அனுப்புவார். முட்டாளான அரசர் ஆளும் நாட்டிற்கு முட்டாளை அனுப்புவார். எங்கள் நாட்டிலேயே வடிகட்டிய பெரிய முட்டாள் நான் தான். அதனால்தான் என்னை இந்த நாட்டுக்கு தூதுவனாக அனுப்பியுள்ளார் என்றார். இதை கேட்டதும் அந்த அரசர் அவமானத்தால் தலைகுனிந்தார். இனிமேல் யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது என்று அவர் தன் மனதில் எண்ணிக்கொண்டார். அதன்படியே வாழ்விலும் நடந்தார். இந்த கதையின் நீதி: பிறர் மனம் புண்படும்படி பேசக்கூடாது. அவ்வாறு பேசுபவர்கள் தாங்களாக அவமானப்பட வேண்டிவரும். எனவே எப்பொழுதும் பிறர் மனம் மகிழும்படியே பேச வேண்டும். நன்றி மக்களே.